திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவில் திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நச்சரவு ஆட்டிய நம்பன் போற்றி. நச்சரவு அப்படின்னா நஞ்சினை உடைய பாம்பு. நஞ்சினை உடைய பாம்பை ஆட்டி படைத்திடும் சிவனை துதிக்கின்றேன் அப்படின்னு பொருள். எதுக்காக மாணிக்க வாசகர் அப்படி சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். மதுரையில் அரிதனகுப்தன் அப்படின்னு ஒரு வணிகன் இருக்கான். ஒரு நாள் அவனுக்கு தன்னோட மாமன் இறந்து விட்டதா ஒரு துக்க செய்தி வருது. அதனால அவனும் வெளியூருக்கு கிளம்பி போறான். அங்க அரிதனகுப்தனின் மாமன் மகள் ரத்தினாவளி தாய் தந்தையரை இழந்து ஆதரவற்று நிற்கிறான். ரத்னாவளியோட அப்பாக்கு தன்னோட மகளை அரிதனகுப்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால பார்க்குற எல்லார்கிட்டையும் அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான், அரிதனகுப்தனுக்கு தான் தன்னோட மகளை திருமணம் செய்யணும் அப்படின்னு. ஆனால் அரிதனகுப்தனுக்கு மதுரையில் ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆகியிருக்கும். இது ரத்னாவளியோட அப்பாவுக்கும் தெரியும். இதனால் எப்படி கேட்குறது அப்படின்னு தெரியாமல் கடைசியில் இறந்தே போயிடுறாரு. இப்போ யாரும் இல்லாமல் ரத்னாவளி தனியாக நிற்கிறா. இப்படி ஆதரவு இல்லாமல் நிற்கிற ரத்னாவளியை மதுரைக்கு கூட்டிட்டு போகலாம்னு அரிதனகுப்தன் முடிவு பண்ணி மதுரையை நோக்கி போகிறாங்க. அப்போது ரொம்ப களைப்பாக இருக்கிறதுனால திருப்புறம்பியம் என்ற ஊரில் இருக்கிற கோவிலில் வன்னி மரத்தடியில் தூங்கிட்டு இருப்பான். அப்போது அந்த வன்னி மரத்தடியில் தூங்கிட்டு இருந்த அரிதனகுப்தனை ஒரு பாம்பு தீண்டி அவன் இறந்துடுறான். அப்போ ரத்னாவளிக்கு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ஈசனிடம் அழுது புலம்புறா. அப்போ ஈசன் அங்க காட்சி அளித்து அரிதனகுப்தன் உடம்புல இருக்கிற விஷத்தை நீக்கி உயிர்ப்பிக்கிறாரு. இப்படி ஈசன் பாம்பு விஷத்தை நீக்கிய வரலாறு திருவிளையாடற் புராணத்திலையும் சிலப்பதிகாரத்திலையும் இருக்கு. இதைத்தான் மாணிக்க வாசகர் நச்சரவு ஆட்டிய நண்பன் போற்றி அப்படின்னு பாடியிருக்கார். பாம்பு விஷம் நீங்கி உயிர்த்தெழுந்த அரதனகுப்தனுக்கு ஈசனே சிவலிங்கம், வன்னி மரம், கிணறு இதை சாட்சியா வச்சு திருமணமும் நடத்தி வைப்பார். ஆனா மதுரைக்கு போனதும் அவனுடைய திருமணத்தை அரிதனகுப்தனின் முதல் மனைவி ஏற்க மாட்டான். இவங்களை ஏற்காம வழக்கு தொடுத்துடுறா. அப்போ இந்த திருமணத்துக்கு என்ன சாட்சி அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது ரத்னாவளி சிவலிங்கம், கிணறு, வன்னி மரம் இதுதான் சாட்சி அப்படின்னு அப்பாவியா சொல்றா.
அதையெல்லாம் இங்கே வந்து சாட்சியா சொல்லும் அப்படின்னு கேட்குறாங்க. ரத்னாவளிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம ஈசனே இது என்ன சோதனை அப்படின்னு கதறி அழுகிறா. அப்போ ஒரு அசரீரி கேட்குது, இவர்கள் திருமணம் நடந்தது உண்மைதான் அப்படின்னு ஈசனே சாட்சி சொல்லுவார். அதனால தான் திருப்புறம்பியம் இறைவனுக்கு சாட்சிநாதர் அப்படிங்கிற பெயரே வந்துச்சு. அதோடு மட்டும் இல்லாம இவர்கள் திருமணத்திற்கு நாங்கள் தான் சாட்சி அப்படின்னு ஒரு அசரீரி கேட்கும். திரும்பி பார்த்தா அங்க ஒரு சிவலிங்கம், வன்னி மரம், கிணறு எல்லாம் அங்க வந்துடும். இன்னைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல சிவன் சந்நிதிக்கு ஈசானிய மூலையில ஒரு கிணறு, வன்னி மரம், சிவலிங்கம் இருக்கும். இதைத்தான் மாணிக்கவாசகர் நச்சரவு ஆட்டிய நம்பன் போற்றி அப்படின்னு பாடியிருக்கார். அடுத்து பிச்சம்மை ஏற்றிய பெரியோன் போற்றி. அதாவது அமைச்சராயிருந்த என்ன ஒரே வினாடியில உன்மேல பேரன்பு கொள்ளும்படி செஞ்சு எல்லாத்தையும் துறந்த பித்தனாக என்னை ஆக்கிய பெரியவனை வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து நீற்றோடு தோற்ற வல்லோன் போற்றி அப்படின்னா திருநீற்று கோலத்துல குருவாக எழுந்தருளிய வல்லவனே போற்றி அப்படின்னு பொருள். நாற்றிசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நீரி. நாற்றிசை அப்படின்னா நான்கு திசைகள். நான்கு திசைகள்ல இருக்கிற உயிர் கூட்டங்கள்ல நடமாடுபவைகளை எல்லாம் நடமாட செய்கிறதும், அசையாம கிடக்கிறத அப்படியே அசையாம கிடக்க வைக்கிறதும், நிற்கிற பொருட்களை எல்லாம் அப்படியே நிற்க வைக்கிறதும் இறைவன் தான். இதைத்தான் நாற்றிசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நீரி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். அடுத்து சொற்பதம் கடந்த தொல்லோன். தொல்லோன் அப்படின்னா பழமையானவன். சொற்களால அவரை பற்றி கூற முடியாத அளவுக்கு அனைத்தையும் கடந்து நிற்கும் பழையோன் அப்படின்னு பொருள். உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான். மனசுல எழுகிற உணர்ச்சிகளாலும் கூட உணர்ந்து கொள்ள முடியாதபடி உயர்ந்து நிற்பவன் இறைவன். உணர்ச்சிகளால இறைவனை முழுவதுமா உள்ளத்துக்குள்ள கொண்டு வர முடியாது. தமிழ் மொழியில உணர்வு, உணர்ச்சி அப்படின்னு ரெண்டு சொற்கள் இருக்கு. உணர்ச்சி அப்படின்னா கோபம், வெறுப்பு, பசி, தாகம், இது எல்லாம் உணர்ச்சிகள். உணர்வு அப்படிங்கிறது ஆத்மார்த்தமான ஒண்ணு. அதனால தான் இறைவன் மீது கொண்டுள்ள பக்தி சொல்லும்போது கூட இறை உணர்வு அப்படின்னு தான் சொல்றோமே தவிர இறை உணர்ச்சி அப்படின்னு சொல்றது கிடையாது.
அப்போ ஆத்மார்த்தமா வர்றத உணர்வுன்னு சொல்றோம். இப்படி ஆத்மார்த்தமான இறை உணர்வு தோன்றும் போது பக்தி வலையில் தானே வந்து அகப்படுவான் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கார். உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் அப்படின்னு இவர் அவ்வளோ அழகா பாடியிருக்கார். கண் முதல் புலனால் காட்சியும் இல்லோன். கண் முதலிய ஐந்து புலன்களுக்குரிய உணர்ச்சிகளான சுவை, ஒளி, தொடு உணர்வு, ஓசை, மனம் இவற்றால அறிய முடியாதவர் இறைவன். விண் முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன். அதாவது பேரொளி காலத்துல நிலம், நீர், நெருப்பு, காற்று இந்த நான்கு பூதங்களும் ஆகாயத்துல ஒடுங்கிருமா. மறுபடியும் படைப்பு காலம் வரும்போது இந்த ஆகாயத்துல இருந்து தான் நான்கு பூதங்களும் வெளிப்படுமாம். இதைத்தான் விண் முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் அப்படின்னு அவ்வளவழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.